ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Thendral vlogs. வாங்க இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சில்லி சிக்கன் 65 செய்யலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு 3 டீஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச டிஷ் தாங்க, பட் நான் என்னோட ஸ்டைலில் செய்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. 3 டீஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியாச்சு. சிக்கனை ஏற்கனவே கண்ணால் சுத்தம் பண்ணி தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு கிறிஸ்பினஸ் வேணும் அப்படின்னா ஃபைனலாக அரிசி மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசி மாவு ஆட் பண்ணலை. அண்டு சில்லி சிக்கன் 65 மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயும் உப்பு காரம் எல்லாமே சேர்த்திருப்பாங்க. ஸோ நம்ம தனியாக உப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டுங்க ஒரு எக்கை உள்ள உடச்சி ஊற்றிக்கலாம். ஹோல் எக்கையுமே ஊற்றிருங்க. எக் ஒயிட்டு பிரிச்சுட்டு இருக்க தேவையில்ல, ஹோல் எக்கே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கழுவி வச்சிருக்கிற சிக்கன் பீசஸ் அதில் ஆட் பண்ணிக்கலாம். போன்லெஸ்ஸாக இருந்ததுன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மேக்னேட் பண்ணிடுங்க. உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் வேணும் அப்படின்னா ஃபைனலாக அரிசி மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு 4-5 ட்ராப்ஸ் வந்து நான் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊறட்டும், மூடி வச்சிடலாம். வீடியோ நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலாங்க, நல்லா ஊறிடும். இப்போ ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிருச்சு. நம்ம ஒவ்வொரு பீசஸாக போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. பொறுமையாக நல்லா பொரிச்சிடுங்க. செம்ம டேஸ்டியான நம்மளுக்கு சில்லி சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. கறி லீவ்ஸ் இருந்தால் அதையும் பொரிச்சு ஆட் பண்ணிக்கோங்க.
வெந்துச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சூப்பராக சில்லி சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். கூட ஆனியன் அண்ட் லெமன் வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சர்வ் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. தென்றல் விளாக்ஸுக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.